எங்க போறீங்க?
இல்லைங்க, நம்ம எதுவும் பேச வேணாம். உங்க முன்னாடி நிக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம பேசுறதை யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா நினைப்பாங்க.
இங்க யாருமே வரமாட்டாங்க, எல்லாரும் உள்ளதா இருக்காங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அர்ஜுன்.
எதுவும் பேச வேணாம் காவியா, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
அர்ஜுன், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ். நீங்க பார்வதி கிட்ட இருந்து விலகி இருக்கிறதும், என் நேரமும் இப்படி நடந்த தப்பையே நினைச்சு நீங்க சோகமா இருக்கிறதும் நல்லதில்ல. நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச இந்த விஷயத்த நீங்க மத்தவங்களுக்கு புரிய வைக்க பாக்குறீங்க. இப்படி இருக்காதீங்க அர்ஜுன். தயவு செஞ்சு நார்மலா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நடக்க கூடாத ஒரு விஷயம் நடந்துருச்சு. இப்படி நீங்க ஃபீல் பண்றதுனால எதுவுமே மாற போறதில்ல. ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னு அதையே நினைச்சிட்டு இருக்க முடியுமா? அதை தாண்டி வருவோம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க இப்படி இருக்கிறது என்னோட நிம்மதியையும் ஸ்பாயில் பண்ணுது. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு அர்ஜுன், ப்ளீஸ்.
கண்ணாடியில என்ன பாக்குறதுக்கு எனக்கே பிடிக்கலங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை. நான் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு தான் ட்ரை பண்றேன். ஆனா சத்தியமா என்னால முடியல. இப்பெல்லாம் பார்வதி பக்கத்துல வந்தாலே பயமா இருக்கு. அவ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை எக்ஸ்பிரஸ் பண்ணும் போதெல்லாம் அப்படியே நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட நான் அவளுக்கு துரோகம் நினைச்சதே இல்லை. என்ன அவ எவ்வளவு நம்புவா தெரியுமா? என் போன் எடுத்து செக் பண்ணது கிடையாது. நான் எங்க போறேன் எங்க வரேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு அவ என் மேல நம்பிக்கை வச்சிருந்தா. அந்த நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன்ல. என்ன ராமன் நினைச்சிட்டு இருக்க. அவளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன். அதை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கில்ட்டா ஃபீல் ஆகுது.
இந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கிற பார்வதிக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும். உங்களோட சின்ன சின்ன அசைவை கூட அவங்க புரிஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உங்க மேல டவுட் வந்துரும் அர்ஜுன். ப்ளீஸ், நம்ம ரெண்டு பேரோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன்.
இல்லைங்க, என்னால அவ கண்ணை பார்த்து பேச முடியல. நான் அவ முன்னாடி என்னமோ நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஐயோ.